வணக்கம் நண்பர்களே. இப்போ முட்டல் மோதல் வர ஆரம்பிச்சிருச்சு. அதை பன்னீர்செல்வத்தை வைகோ சொல்கிறாரு, எனக்கு அன்றைக்கி ஜெயலலிதா இந்த மாதிரி தரத்துக்கு இருந்தாங்க, இவர் போய் சரியாக சொல்லலை, அன்றைக்கி சாயந்தரம் மணி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ரெண்டாயிரத்தி பதினொன்று கதையெல்லாம் இவர் குரூப்லேருந்து ஒன்று பிரியுது, வைகோ குரூப்லேருந்து. ஸோ இதெல்லாம் ஒரு ஒரு கசமுசாகி எப்படி செட்டில் ஆகுன்றது ஒன்று இருக்குது. இன்னும் கொஞ்ச நாள் ஒன்று ஒன்றா டெவலப் ஆகும். இதுக்குள்ள விஜய்கிட்ட வந்து காங்கிரஸ் வரப்போனால கேரளாவோட எலெக்ஷன் சம்மந்தமாக இதே தமிழ்நாடோட தோட்டி நடக்குது இல்லையா, அதில் எப்படி அவங்களுக்கு பயன் தரும்னா விஜயை விஜய்கிட்ட பெரிய பர்சன்டேஜ் இருக்கான்னு தெரியாது அவங்களுக்கு. அப்படி ஒரு இது விஜய்னால நம்ம வந்துட முடியுமா? வேணா மூணாற்று தோத்தா வர முடியாது அங்கே. அது திமுகனால பலன் இல்லை அவங்களுக்கு. ஒரு வேளை விஜய் இவங்கெல்லாம் சினிமா சம்மந்தப்பட்டு தான் திமுக காங்கிரஸ், விஜய்க்கு அங்கே வந்து இந்த ரசிகர் இருக்கிறனால அப்படின்ட்டு ஒன்று. அப்புறம் கோவை மருதமலையில் வந்து நூற்றி எண்பத்தி நாலு அடிக்கு முருகன் சிலை, அது இது வரைக்கும் முருகன் சிலை வச்சா தான் அதான் அது என்னமோ வைக்கிறேன் அப்படின்ட்டு திமுகவில் வனத்துக்குள்ளே வச்சா ஏற்கனவே பெரிய வனத்து வனங்கள் காடுகளாக அழிஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி இருக்கும்போது அதுக்குரியது யானையெல்லாம் நிறைய ச இறக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. வனம் பெருக்கம் இருக்கணும், மாற எப்படி இருக்குது. இதில் கூட வனத்துக்குள்ளே வச்சா அவன் வந்து ஒரு கேஸ் போட்டாங்க ஒரு நபர் இங்கே. அப்போ என்ன கேட்குறாங்க கோர்ட்டில்னா, அதுக்கு வந்தால் கார் எங்கே நிறுத்திங்க, வந்தால் வந்து எல்லாம் குப்பையை போட்டு போவாங்களே, நாளைக்கு அதை ஒட்டி பல கடைகளெல்லாம் டெவலப் ஆகுமே, வனம் அந்த முருகன் சிலையோடு போகுமா? நூற்றி பத்து கோடியில் நூற்றி ஐம்பத்தி நாலு அடி முருகன் சிலை வேணுமா? அது மலேசியாவில் இருக்குது. இந்த புதுசாக புதுமை அது வேற எங்கேயோ பொதுத்தளத்தில் வைக்கலாம். இங்கே வனத்துறையில் கொண்டு வந்து அந்த மருதமலை அந்த வனம் ஒட்டி இருக்கிறதுல அங்கே கொண்டு வந்து வச்சு அதில் பல இடர்பாடு வருமே அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போகிறாங்கன்னு தெரியல தமிழக அரசில். இப்படி அதாவது மற்ற இதுலெல்லாம் ஒன்றும் டச் பண்ண மாட்டான், கூட காசை கொடுத்து இங்கே தான் வந்து இந்த இதெல்லாம் பண்ணுறது இந்த தமிழ இந்து கோயிலில். அதாவது அவன் கவனிக்க மட்டும்தான் இல்லை, அதை விட்டுட்டு எல்லாம் பண்ணுறான். எல்லா விதமான மால் ப்ராக்டிஸும் நடக்கும். குறிப்பாக திமுக இருக்கும்போது இப்போ கோயிலில் கொள்ளையில் கூடாரம் மாறக்கூடாதுன்னு சொன்னது கருணாநிதி வசனம். அது திமுக கொள்ளை இடமாக தான் இப்போ அறநிலையத்துறை மாறி இருக்குது. அப்படி தான் குறிப்பிட்றாங்க. கோயில் கொள்ளையர்களின் கூடாரமா அப்படின்னா இந்த கொள்ளையை இந்த அரசியல்வாதி இவனோட இதாக தான் தி கோயில் மாறி இருக்குது. கரெக்ட் தானே? அப்போது அதில் வந்து தங்கத்தை உருக்கிறேன், இதெல்லாம் எவன் ஐடியா கொடுத்த மாதிரி உருக்கிற மாதிரி எங்கேயோ நீ ரிட்டையர்டு ஜட்ஜை வச்சு பண்ணுறேங்கிறது அது இவங்க சார்பு ஜட்ஜா ஒன்றுமே தெரியல. என்னன்ற வெள்ளை அறிக்கை ஏதோ கொடுத்தாங்களா? ஒன்றுமே இல்லை. இப்போ கூட்டணி கட்சி ஓட்டு சிறுபான்மை ஓட்டுலாம் நீக்கு அப்படின்னு சொல்கிறாங்களே, பொய் பிரச்சாரத்துக்கு பதினொன்றாந்தேதி விசாரிக்க போகிறாங்க. பீகார் உட்பட பீகார் தேர்தல் ரிசல்ட் பதினாலு தான்.
பதினொன்றாந்தேதி ரெண்டாம் கட்டம் நடக்குது, அன்றைக்கி சுப்ரீம் கோர்ட் விசாரிக்க போகிறாங்க. திமுக அது சேர்த்து தான். அறுபத்தி நாலு லட்சம் வாக்காளர் நீக்கிவிட்டனர், வாக்காளர் உரிமை பறிக்கப்பட்டதுன்னு கூறின. ஆனால் தேர்தல் ஆணையமும் வாக்காளர் சமைக்கப்பட்ட பின் ஒருவர் கூட தங்கள் ஓட்டு பறிக்கவில்லை. அப்படி ஓட்டு பறிச்சிருந்தால் எல்லோரும் வந்திருப்பாங்களே, எங்கள் ஓட்டு போச்சு யாருமே சொல்லி அழகாக தேர்தல் நடந்திருக்கு. அறுபத்தி நாலு லட்சம் பேர் போய் பர்சன்டேஜ் கூட்டிட்டுனா அந்த டோட்டல் ஆஃப் இதுலேருந்து பர்சன்டேஜ் இது பார்த்தா டிவைட் பண்ணால் இல்லையா, அது ஒன்று நாலு பர்சன்ட்டு, அதுபோக ஆறு பர்சன்ட் அவங்க இதோ மகளிர் சம்மந்தமானதெல்லாம் பிஸ்னஸ்க்கெல்லாம் இது பண்ணதுனால அதெல்லாம் இருக்குன்றாங்க, பார்க்கலாம். ஆனால் இறந்தவர்கள் இரு இடங்களில் ஓட்டு உரிமை வைத்திருப்போர் இடமாற்றி சென்றோர் பட்டியலிருந்து நீக்கப்பட்டார் அவர்கள். ஆனால் முதல்வர் அவரது கூட்டணி கட்சி தலைவர்களும் திரும்ப திரும்ப ஒரு பொய், அது கை வந்த கலந்து தானே. பாஜக முன்னாள் கவர்னர் தமிழிசை கடந்த இருபது ஆண்டுக்கு முன்னு வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் நடந்துள்ளது. அப்படி இருபத்தோரு ஆண்டுகள் பல லட்சம் பேர் மரணமடைந்திருப்பாங்க, ஆயிரக்கணக்கான வேலை, திருமணம் உள்ளிட்ட பல்வேறு காரணம் போயிருப்பாங்க. அவர்கள் பெயரெல்லாம் வாக்காளர் பட்டியல் நீக்கப்படாமல் அவை கள்ள ஓட்டா இதுவரை மடைமாற்றம் செய்யப்பட்டுள்ளதா என்பது படிப்பு இல்லாத பாமரர் கூட தெரியும் போது திமுக அது கூட்டணி கட்சிக்கு தெரியாமல் இருக்குமா? முரண்டு பிடிக்க காரணம் கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரு பூத்துக்கு இரநூறு ஓட்டாக அதிகம் இருக்க வேண்டும். தீவிர தீவிர வாக்காளர் இயக்கத்தை நடத்தி முடித்துவிட்ட திமுக. அப்போது தேர்தல் ஆணைய வாக்காளர் பட்டியலில் திருத்தம் கொண்டு வந்தால் இறந்தவர்கள் இடம்பெயர்ந்தவர்கள் ஓட்டு திமுக செல்வது தடுக்கப்பட்டுவிடும் என்று பயம் பதற்றம். இப்படியா நிறுத்திவிட்டால் தங்கள் கணக்குப்படி ஒரு சட்டத்தில் வெற்றி பெற்றலாம். மக்கள் செய்யாமல் இப்படி பைபாஸில் ஐநா சபைக்கே சென்றாலும் விஷயத்தில் திமுக ஒன்று செய்ய முடியாது, நேர்மையாக தேர்தல் எதிர்கொள்வதை தவிர அப்படிங்கிறது ஒன்று. இன்னொரு திமுகவுடைய அடாவடி பாருங்கள். பவானி, அந்த பவானி ஈரோடு சங்கமேஸ்வரர் கோயிலில் பெரிய கோயில், அதில் வந்து இந்த கடையெல்லாம் வாடகை கூட்டத்தில் அவன் வந்து ஒரு பதினாறு லட்சம் கோடி கட்டி முப்பத்தி நாலு கடையை வாடகைக்கு எடுக்கிறான். எடுத்த நபர் திமுக சார்பு தான். எடுத்துட்டு அதை வந்து ஒரு எண்பதாயிரம் ஒரு லட்சத்துக்கு முப்பத்தாறு கடை வாடகை கொடுத்தா அது உங்களுக்கு வந்து டபுளாக வருது மேலே. அப்போது அவன் வந்து அதில் வந்து சம்பாதிக்கிறான் அப்படின்னா இருபது லட்சம் எச்சா சம்பாதிக்கிறான் முப்பத்தாறு லட்சத்துக்கு. அப்போ அங்கே நீங்கள் பொருள் வாங்க போனீங்கன்னு வச்சுங்க கோயிலுக்கு, அது ஜாஸ்தியாக தான் வரும். இதுதான் கொள்ளையர்கள்.